மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தின் இந்த ஆண்டுக்கான முதலாவது அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கந்தசாமி பிரபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர்களான M L A M Hizbullah, M S Nareem, Kattankudy பிரதேச செயலாளர், காத்தான்குடி பிரதேச செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர், அரசு திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் உள்ளிட்டோர் பிரசன்னமாகியிருந்தனர். கடந்த காலங்களில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது.
காணிகள் எல்லைகள் தொடர்பாகவும் அதை நிதி பங்கீடுகள் தொடர்பாகவும் நிறைய விடயங்கள் பேசியிருந்தோம். தீர்க்கமான தீர்மானங்களை நாங்கள் இந்த விடயத்தில் பேசி தீர்மானிக்கப்பட்டிருந்தது. கடந்த கா எதிர்காலங்களில் இந்த நிதி பங்கீட்டின் போது சரியான முறையில் அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கோரிக்கை. அந்த அடிப்படையில் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து வரவு செலவு திட்டத்தின் பின்னரும் கூட நி நிதிகள் மாவட்டத்துக்கு வழங்கப்பட இருக்கின்றது, அந்தந்த பிரதேசங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட இருக்கின்றது. அந்த திட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே என்றதுதான் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கோரிக்கை. இந்த கூட்டத்தில் சிறந்த தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அதனூடாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகள் வெளிப்படும் என எதிர்பார்க்கிறோம். நன்றி.